வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே, 2025-26க்கான Q1 result announce பண்ணியிருக்கிறாங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Five Star Business Finance. Subsequent குவார்ட்டருக்கும் சரி 2025-26க்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. நம்ம சப்சிக்வெண்ட் அனாலிசிஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி இவங்களுடைய பெர்ஃபார்மன்சஸ் எப்படி இருக்குன்னு நம்ம பார்ப்போம். இதில் இவங்களுக்கு பிரான்ச்சஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க. இயர் ஆன் இயர் வந்து மொத்தமாக வந்து ஒரு 220 பிரான்ச்சாக இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி Q to Qன்னு பார்க்கும்போது ஒரு 19 பிரான்ச் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. லோன் டிஸ்பர்ஸ்மெண்ட்டுன்னு பார்க்கும்போது இயர் ஆன் இயர்ங்கிறது ஒரு 2% கம்மியாயிருக்கு. அதே மாதிரி இங்கே வந்து Q to Qன்னு வரும்போது 12% லோன் டிஸ்பர்ஸ்மெண்ட் கம்மியாயிருக்கு. லோன் போர்ட்ஃபோலியோ வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு இயர் ஆன் இயர் 20%-உம், அதே மாதிரி Q to Qவில் வந்து 5% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கிராஸ் என்பிஏ பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க இங்கே வந்து இயர் ஆன் இயர்னா 1.05% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி இங்கே வந்து Q to Qனா 67 ப்ளஸ் 67 பாயிண்ட் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு, பிபிஎஸ் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ இப்போ இந்த இடத்துல நம்ம பார்க்கும்போது லோன் டிஸ்பர்ஸ்மெண்ட் குறைஞ்சிருக்கு. அதுக்கப்புறம் வந்து கிராஸ் என்பிஏ கொஞ்சம் கூடி இருக்கு. நெட் இன்ட்ரெஸ்ட் மார்ஜினும் குறைஞ்சு போயிருக்கு. இயர் ஆன் இயர் வரும்போது ரிட்டர்ன் ஆன் அசெட்டும் வந்து குறைஞ்சு போயிருக்கு. ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி குறைஞ்சு போயிருக்கு. இது இந்த குவார்டருக்கான பெர்ஃபார்மன்சஸ்ல வந்திருக்கு. நமக்கு அடிப்படையான லோன் டிஸ்பர்ஸ்மெண்ட்டுமே குறையுது அப்படிங்கும்போது நம்ம கொஞ்சம் யோசிக்கிறோம். ஸோ இப்போ இது வந்து அடுத்தடுத்த குவார்டர்லலாம் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு தான் நம்ம வந்து இதில் பார்க்கணும். பொதுவாக வந்து ஒரு ஃபினான்ஸ் கம்பெனின்னு வந்துச்சு அப்படின்னு சொன்னாக்கா ஆரம்பத்தில் கொஞ்சம் ஏற்றுற மாதிரி ஏற்றிட்டு அப்புறம் கொஞ்சம் கரெக்ஷன் வந்துட்டு போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. எப்படி இவங்க கொண்டு போகிறாங்கன்னு பார்ப்போம். இப்போ இவங்களுடைய அனாலிசிஸ் பார்ப்போம். ட்ரெண்ட் லைனை பொறுத்த வரைக்கும் மிட் ரேஞ்ச் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. Medium financial strength, mid valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரலில் இருக்கு. அனாலிசிஸ் டு ப்ரைஸ் டார்கெட்டாக 756ன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 543ன்னு ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. இவங்களுடைய பிஇ ஜோன் பார்க்கும்போது ஸ்ட்ராங் பை ஜோன்னு இண்டிகேட் பண்ணிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பார்க்கும்போது high level of liquidity position maintain பண்ணுறாங்க, ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க, டெப்ட் டு ஈக்விட்டி பியாண்ட் டாலரன்ஸில் இருக்கு. இதுதான் நம்ம கொஞ்சம் கவனிக்கக்கூடியது. ஆனால் ஃபினான்ஷியல் கம்பெனிஸ்னால இது தவிர்க்க முடியாது பல சந்தர்ப்பங்களில். பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்ம பார்க்குறோம். இந்த மாதிரியான சூழலில் ஃபினான்ஸ் கம்பெனிஸ் டெப்ட் டு ஈக்விட்டி ஹையாக இருக்குது, பியாண்ட் டாலரன்ஸில் இருக்குது. பெர்ஃபார்மன்சஸ் நமக்கு கொஞ்சம் POWER வந்தாலும் கரெக்ஷன் கொஞ்சம் பெருசாக லீட் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம பார்க்குறோம்.
One year beta score 0.87ங்கிறதுனால average volatility. Trend லைனில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கக்கூடிய அனாலிசிஸ்டுடைய ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்குன்னு நம்ம பார்ப்போம். ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக நம்ம பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 9 to 10% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. அதே இது இபிஎஸ் உடைய ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக பார்க்கும்போது 9.4% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு பார்க்குறாங்க. ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் Q to கியூன்னு நம்ம பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 5 to 6% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. இப்போ இவங்களுடைய குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது ஜூன் 2025, ஜூன் 2024 கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி ரெவென்யூ 18% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் 5.9% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. Q to கியூன்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட வந்து ஒரு 40 கோடி ரூபாய்க்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு ரெவென்யூ. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா கிட்டத்தட்ட ஒரு 13 கோடி ரூபாய்க்கு குறைஞ்சு போயிருக்கு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் 0.5 குறைஞ்சு இந்த குவார்டருக்கு 9ன்னு இருக்கு. இப்போ இபிஎஸ் உடைய டிடிஎம் நம்ம பார்க்கும்போது 36.9ன்னு இருக்கு. போன குவார்டரை காட்டிலும் 0.5 தான் டிடிஎம்ல கூட. இப்போ இது ஸ்டாக்னேஷனா அப்படிங்கிறதையும் நம்ம யோசிக்கணும். சப்போஸ் ட்ரேடர்ஸ் வந்து இது ஸ்டாக்னேட்டட்னு எடுத்திருந்தாங்கன்னா கரெக்ஷன் கூட வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறதையும் புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல 0.19% வந்து கூட்டி வச்சிருக்கிறாங்க, இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இன்ஸ்டிடியூஷன்ஸ் வந்து 0.23% குறைச்சி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல இருந்து 0.62% குறைச்சி வச்சிருக்கிறாங்க. இந்த சேஞ்சஸுக்கு பிறகு எம்எஃப் உடைய கரண்ட் ஹோல்டிங் 5.8ஆவும், இன்ஸ்டிடியூஷன்ஸோடைய கரண்ட் ஹோல்டிங் 67.6ஆவும், எஃப்ஐஎஸ் உடைய கரண்ட் ஹோல்டிங் 58.1ஆவும் இருக்கு. இவங்களுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்க கவனிக்கக்கூடியது book value 194, fair price 401, current price 544. Fair price current பிரைஸோட ratio 1.35ன்னு வருது. இது நம்மளை பொறுத்த வரைக்கும் அஃபோர்டபிலிட்டியில தான் இருக்கு. ஆனா இது ஃபர்ஸ்ட் லெவல் ஆஃப் ரெசிஸ்டன்ஸ் லெவலை ஆல்மோஸ்ட் நெருங்கிட்டான்னு நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கலாம். நம்ம இந்த இடத்துல ரெசிஸ்டன்ஸ் லெவலா ஃபேர் பிரைஸ் கரண்ட் பிரைஸ் ரேஷியோவில் அசியூம் பண்ணக்கூடியது ஃபர்ஸ்ட் லெவல்ங்கிறது 1 to 1.5, second லெவல்ங்கிறது 2 to 2.5. So இப்போ இவன் ஃபர்ஸ்ட் லெவலை நெருங்கிட்டாங்கிறத நம்ம பார்க்குறோம். இப்போ இந்த இடத்துல சப்சிக்வெண்ட்டாக இவங்களுக்கு பிஸ்னஸுக்கு வந்து ஸ்கோப் பயங்கரமாக இருக்கு அப்படின்னு சொன்னால் ட்ரேடர்ஸ் 2 to 2.5 ரேஞ்சுக்கு எடுத்துகிட்டு போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. சப்போஸ் பிஸ்னஸ் ஸ்டாக்னேட் ஆகுதோ இல்லாட்டி டிக்ரீஸ் ஆகுதோ, பெர்ஃபார்மன்சஸ் டிக்ரீஸ் ஆகுது அப்படின்னு சொன்னாக்க இந்த லெவல்ல இருந்தே கரெக்ஷன் லீட் எடுக்க வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள வச்சுக்குவோம். இப்போ 1.5 அப்படின்னு நம்ம எடுத்தோம்னாக்க இது பிரைஸ் வந்து 602ங்கிற லெவலுக்கு பிரைஸ் கன்வெர்ட் ஆகுது. 1.25 இருந்தா 502ஆவும், 0.75 இருந்ததுனாக்க 301ஆவும் இது பிரைஸ் ரேஞ்ச் கன்வெர்ட்.
சாரி, ப்ரைஸ் ரேஞ்சு கன்வெர்ட் ஆகுது. இதில் வந்து 1 அப்படின்னாக்க 401ங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். இப்போ இபிஎஸ் உடைய டிடிஎம் அனலைஸ் பண்றோம். கரண்ட் இபிஎஸ் உடைய டிடிஎம் 36.9. அதை ஆவரேஜ் பண்ணும்போது 9.23ன்னு கிடைக்குது. இதுதான் நெக்ஸ்ட் குவார்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். இது நெக்ஸ்ட் குவார்டருக்கு எக்ஸிட் ஆக போற 9.10ஓட கம்பேர் பண்ணும்போது 0.1 நமக்கு கூட அட்வான்டேஜா இருக்கு. அதனால ப்ரீவியஸ் குவார்டருடைய லோவை கீழே பிரேக் பண்ணுவானா அப்படிங்கிறது நமக்கு இங்க சந்தேகத்துக்குரியதா இருக்கு. அதே சமயத்துல ப்ரீவியஸ் குவார்டருடைய ஹைட்டை மேல பிரேக் பண்ணுவானான்னாக்க ஸ்ட்ரென்த் வந்து ரொம்ப கம்மியா இருக்கு. இப்ப Q1ஓட கம்பேர் பண்ணும்போது நமக்கு வந்து இபிஎஸ் ஆவரேஜ் இபிஎஸ் எஸ்டிமேஷன் கூட தான் இருக்கு. அதனால ப்ரீவியஸ் குவார்டருடைய ஹைட்டை மேல பிரேக் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா ஃபண்டமெண்டலா நம்ம இந்த சைடு பார்க்கும்போது இவங்களுடைய லோன் டிஸ்பர்ஸ்மெண்ட்ல இருந்து எல்லாமே கொஞ்சம் பெர்ஃபார்மன்சஸ் கம்மியாகவே இருக்கு. கோர் பெர்ஃபார்மன்சஸ் இந்த குவார்டருக்கு கொஞ்சம் கம்மியாகவே இருக்கு. அதனால இது மேல வருமா அப்படிங்கிறத நம்ம யோசிக்கக்கூடிய கண்டிஷன்ஸ் தான் இருக்கு. இந்த 4 குவார்டர்ல பார்க்கும்போது 9.5 ஹைட் வந்து கூட இருக்கு. இதுதான் இருக்கிறதுலே ஹைட்டா இருக்கு. ஸோ இப்போ அடுத்தடுத்த குவார்டர்ல 9.5 ஆவரேஜ் பண்ணி மேலே கொண்டு போனாங்கன்னா வாய்ப்புகள் நல்லா இருக்கு. ப்ரீவியஸ் குவார்டரோட ஹைட் எல்லாம் பிரேக் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். இல்லை இவங்களுடைய பெர்ஃபார்மன்சஸ் 9.3க்கு கீழே வருது அப்படின்னு சொன்னாக்க கரெக்ஷன் லீட் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. இவங்களுக்கு எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால நம்ம கிடைச்சிருக்கக்கூடிய பிரைஸ் ரேஞ்சஸ் நம்ம சார்ட்ல மார்க் பண்றோம். நம்ம இங்க சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறது S2ல இருந்து பிபியோட பாட்டம் வரைக்கும் தான் எடுத்திருக்கிறோம். S2ங்கிறது 360லேருந்து 362, S2 S1 உடைய மிட் பாயிண்ட் 440லேருந்து 442, S1 535லேருந்து 537, பிபியோட பாட்டம் 640லேருந்து 642. இப்போ இவன் மேலே போனவன் பிபியோட பாட்டத்தோட கீழே கட் பண்ணிட்டு, இது நம்ம வந்து 1 வீக் டைம் ஃப்ரேம் வச்சிருக்கிறோம். ஸோ இப்போ இவன் பிபியோட பாட்டத்தை கீழே கட் பண்ணிட்டா S1ல இப்போ வந்து சப்போர்ட் எடுக்கிறதுக்கு முயற்சி எடுத்துட்டு இருக்கிறான். பெர்ஃபார்மன்சஸ் அடுத்த குவார்டருக்கு நல்லா இருந்ததுன்னா S1க்கும் பிபியோட பாட்டமுக்கும் இது வந்து இதுக்குள்ள ஒரு மிட் பாயிண்ட் போட்டுக்கிறது நல்லது. மிட் பாயிண்டோட நம்ம கால்குலேட் பண்ணோம்னா இந்த range S1 to BP bottom வரைக்குமான range இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். நார்மல் பெர்ஃபார்மன்சஸாக இருந்துச்சுன்னா. ஓவரா இருந்தது அப்படின்னு சொன்னா அதுக்கப்புறம் இது வந்து S1 கீழே உடைக்கும் போது S1 S2ஓட மிட் பாயிண்டான 440 டு 442 இல்லாட்டி 360 டு 362 பெர்ஃபார்மன்சஸ்க்கு ஏற்ற மாதிரி இது கரெக்ஷன் லீடு எடுக்கலாம். தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.